பிறந்த நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது, குழந்தையா இருக்கும் பொழுது அவங்களுக்கு அது எப்படா பிறந்த நாள் வரும்னு ரொம்ப காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து படிச்சு முடிச்சு வேலை அப்படிலாம் போகும் பொழுது நாளடைவில் அவங்களுக்கு இந்த பிறந்த நாள் அப்படிங்கிறது ஒரு கவர்ச்சிகரமா இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து பலவிதமான பொறுப்புகள் இருக்கும். நீங்க சிறு பிள்ளைகளா இருந்தால் அம்மா அப்பாட்ட கேட்டு பாருங்க, அவங்களுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொன்னா நாம விஷ் பண்ணலாம். ஆனா சிறு வயதுல இருந்த அந்த அளவுக்கான ஒரு பெரிய சந்தோஷமோ அல்லது அதை குறித்ததான ஒரு ஈர்ப்போ பெருசா இருக்காது. ஏன்? ஏன்னா அவங்க அதையெல்லாம் கடந்து ஒரு பெரிய பொறுப்புல இருப்பாங்க. நிறைய பேர் பிறந்த நாளை மறந்துடுவாங்க. இன்னைக்கு சொன்னா ஓ அப்படியான்னு கேட்பாங்க. பிறந்த நாளே தெரியாதவங்க எல்லாம் இருக்கிறாங்க. டீச்சர் வந்து அவங்களா ஒண்ணு எழுதிக்கிட்டாங்க. அன்னைக்கு வாத்தியார் வந்து இப்படி கையை சுத்தி காதை தொட சொல்லுவாரு. அப்படி தொட்டுட்டு அவருக்கு பிடிச்சமான ஒரு பிறந்த நாளை எழுதிக்குவாரு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் பிறந்த நாளை குறித்து நாம என்ன பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரியவரிடத்துல ஒரு இளைஞன் போய் கேட்டான், ஐயா பிறந்த நாளைக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டேன். உங்க பிறந்த நாளைக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அவரு ஒரே ஒரு பதிலை சொன்னார். இப்ப நான் சொல்லுகிற பதிலுக்கும் நீ சொல்லுகிற பதிலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இப்ப நான் உன்னை திரும்பி கேட்கிறேன், உன் பிறந்த நாளுக்கு என்ன கிடைக்கும்? அவன் சொன்னா, எனக்கு வந்து கேக் இருக்கு, எனக்கு வந்து ப்ரெசன்டேஷன்ல நிறைய பேர் கொடுப்பாங்க, ட்ரெஸ் வாங்கி தருவாங்க, பொம்மைகள் வாங்கி தருவார்கள். சரி, நான் இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். இப்ப நீங்க சொல்லுங்க, உங்க பிறந்த நாளைக்கு என்ன கிடைக்கும்? அவர் சொன்னா, என் பிறந்த நாளைக்கு எனக்கு அதிகப்படியான வயசு மட்டும்தான் கிடைக்கும்னு சொன்னேன். வேற எதுவுமே இல்லை. ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் எக்ஸ்ட்ரா நமக்கு என்ன கிடைக்குது? வயசு கிடைக்குது. சிறு பிள்ளைகளுக்கு கொஞ்ச நாள் வயதாக சந்தோஷமா இருக்கும். நான் பத்து வயசு தெரியுமா? அவங்ககிட்ட போய் நீங்க அஞ்சு வயசுன்னு சொல்லி பாருங்க. ஆனா அவங்களே அப்படி ஒரு இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு போனதுக்கு அப்புறம் என்னது உங்க வயசு முப்பதா அப்படின்னு சொல்ல தயங்குறாங்க. எல்லாமே நம்மளுடைய பார்க்கக்கூடிய பார்வையிலே வித்தியாசமாகிறது. அந்த காலங்கள் நமக்கு சில இடங்கள்ல சந்தோஷத்தை தருகிறது, டைம் பீரியட். சில இடங்கள்ல அதே காலங்கள் நமக்கு வருத்தத்தை தருகிறது. நீங்க எந்த பொருளை வாங்கினாலும் சரி, எக்ஸ்பைரி டேட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துக்கு நெருங்க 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 பார்த்தீங்கன்னா, ஒண்ணு அதை எப்படியாவது பயன்படுத்தியே ஆக வேண்டும். ஒன்ஸ் அதை பயன்படுத்தாமல் விட்டு விட்டால் அதை அப்படியே தூக்கி குப்பையில போடணும். அப்போ ஒரு டைம் பீரியட் அப்படின்னு வரும்பொழுது சில சமயங்களிலே அது நமக்கு சந்தோஷம் இருக்கு, சில சமயத்துல அது பயத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. இப்ப பிறந்த நாள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்க. அதுல பிறப்பு என்று ஒன்று இருக்கிறது, நாள் என்று ஒன்று இருக்கிறது. இந்த நாள் அப்படிங்கிறது டைமை குறிக்குது, காலத்தை குறிக்குது. பிறப்புங்கிறது நடந்த ஒரு சம்பவத்தை குறிக்கிறது. இதுல நான் அதிகமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பிறப்பை விட்டு விட்டு நாளை மையப்படுத்துவார்கள். எப்பொழுது நாம் அந்த பிறப்புங்கிற ஒன்றை விட்டுட்டு பெருசா அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காம அந்த நாள் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அப்பொழுது பிறப்பை குறித்ததான தாற்பரியங்களை நாம் கவனிக்க தவறி விடுவோம், பிறப்பினுடைய அதிசயங்களை பார்க்க தவறி விடுவோம். அநேகருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாள் அதிகமான இம்பார்ட்டன்ட். திருமணத்துல நீங்க பார்த்துருக்கிறீங்களா? திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் கூட திருமண நாளுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டை திருமணத்திற்கு கொடுக்க மாட்டோம். திருமண நாள் கணவன்ட்ட அடிக்கடி மனைவி கேட்பாங்க, நம்ம மேரேஜ் டேட் உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கா? மேரேஜுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டை சில வேலைகளில் நாம காலத்துக்கு கொடுத்து கொண்டிருப்போம். அல்லது சில இடங்கள்ல திருமணத்துல பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட், அது தாலி ஆகட்டும் மோதிரம் ஆகட்டும், இவைகளுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டை திருமணத்திற்கு கொடுக்க மாட்டோம். அது போல இந்த பிறந்த நாள் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். பிறப்பை குறித்த விஷயத்துல நம்ம கோட்டை விட வாய்ப்பு இருக்கு. பிறந்த நாள்னு சொல்லும் பொழுது அங்கே கேக் ஞாபகத்துல வரும், மெழுகுவத்தி ஞாபகத்துல இருக்கலாம், அல்லது இன்னும் குழந்தைகளுக்கு பல விஷயங்கள் ஞாபகத்தில் இருக்கலாம். ஆனால் பைபிள் ஒரு விஷயத்தை குறித்து நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. அதை உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதுல பதினான்காவது வசனத்தை பாருங்களேன், எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். ஆனா இதனுடைய ஆங்கில பதிப்புகளிலும் வேறு சில மொழிபெயர்ப்புகளிலும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை வருகிறது. நம்ம வச்சிருக்கிற அந்த பழைய அந்த பவர் மொழிபெயர்ப்புல அந்த வார்த்தையை காணோம். ஒருவேளை இதுக்கப்புறம் வரக்கூடிய ரிவைஸ்டு வெர்ஷன்ல அதை மாத்துவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அங்க எப்படி இருக்கு தெரியுங்களா வசனம்? உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன். அதனுடைய ஆங்கில பதிப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா, I will praise you, நான் உம்மை துதிப்பேன். எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, I am fearfully and wonderfully made. நான் அதிசயத்தக்க விதமாக படைக்கப்பட்டிருக்கிறேன். அதிசயத்தக்க விதமாக மாத்திரமல்ல, பயப்படத்தக்கதாகவும் படைக்கப்பட்டிருக்கிறேன். அங்க பார்த்தீங்கன்னா ஃபியர்ஃபுல்லி அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேத்தலிக் மொழிபெயர்ப்புல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சத்தகு வியத்தத்தகு முறைமையிலே நீர் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன் அப்படின்னு போட்டிருக்கு. அது என்ன, எதற்காக பயப்படத்தக்க விதமாக அதிசயத்தக்க விதமாய் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம்? ஏன் அந்த வார்த்தை வருகிறது? ஐ ஆம் ஃபியர்ஃபுல்லி மேட் அப்படிங்கிற வார்த்தை ஏன் வருது? ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சங்கீதக்காரர் தன்னுடைய படைப்பினுடைய அதிசயத்தை பார்க்கிறார். எப்பொழுதெல்லாம் நம்மளுடைய சிந்தைக்கு மேலாக பிரம்மாண்டமான ஒன்றை பார்க்கிறோமோ ஆட்டோமேட்டிக்கா தானாகவே அங்கு பயம் வருகிறது. அது நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்கலாம். அதே சமயத்துல அங்கு பயமும் வருகிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அளவுக்கு மனிதனை நேர்த்தியாய் கர்த்தர் படைத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தெளிவு அங்கு உண்டாகிறது. அப்படியே எதேச்சியா நீங்கள் நானும் வரல இந்த உலகத்துக்கு. நம்ம பலமுறை அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி நம்பக்கூடிய நம்பிக்கை மிக தவறான நம்பிக்கை. நம்மளுடைய உடலை சற்று ஆராய்ச்சி பண்ணும் பொழுது, சாதாரணமாய் பார்க்கும் பொழுதே நமக்கு அங்கு மிரட்சி தான் ஏற்படுகிறது, அங்கு அதிசயம் ஏற்படுகிறது. அதைத்தான் பைபிள் சொல்லுகிறது. வேதாகமத்துல தாவீது இப்படியாக சொல்லுகிறார், நான் என்னுடைய படைப்பை பார்க்கிறேன், நான் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறேன்னா அதிசயத்தக்க விதமாய் படைக்கப்பட்டிருக்கிறேன். அந்த அதிசயம் எனக்கு பயத்தை ஏற்படுத்துகிறது. உண்மைதான், நாம் படைக்கப்பட்ட விதம் நமக்கு பயத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏன் பயம் வர வேண்டும்? இவ்வளவு நேர்த்தியா என்னை தேவன் படைத்திருக்கிறார்னா அதுக்கு நிச்சயமா ஒரு காரணம் இருக்கும். இவ்வளவு நேர்த்தியான ஒரு பொருளை ஒருவர் படைத்து அப்படியே தூக்கி போட்டுட்டு போக மாட்டாங்க. அப்ப நான் இந்த அளவுக்கு நேர்த்தியாய் படைக்கப்பட்டிருக்கிறேன்னா என்னிடத்திலிருந்து தேவன் எதையோ ஒன்றை எதிர்பார்க்கிறார். நாம கணக்கு கொடுக்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம். இது எல்லாமே எனக்கு பயத்தை கொண்டு வருகிறது. பயப்படத்தக்க விதமாகவும் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன். இப்ப சொல்லுங்க, நம்ம எவ்வளவு நேர்த்தியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஜீவனை கொடுத்தவர், சுவாசத்தை கொடுத்தவர், வாழுவதற்கு சூழலை கொடுத்தவர், இதையெல்லாம் தேவன் நேர்த்தியாய் படைத்திருக்கிறார் என்று சொன்னால் இதை பார்த்துட்டு சந்தோஷம் வருகிறதோ இல்லையோ, ஒரு பயம் வர வேண்டாமா? பயம் வரணும். ஆண்டவரே இதெல்லாம் ஏன் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னு கேட்கணும். திடீர்னு ஒரு நாள் உங்க அக்கௌண்ட்டை காலையில ஓப்பன் பண்ணி பாக்குறீங்க, ஒரு கோடி ரூபா வந்துருச்சு. எப்படி இருக்கும்? அடுத்த நாள் திடீர்னு ஒரு கோடி ரூபா வருது. அதுக்கு அடுத்த நாள் ஒரு கோடி வந்து விழுந்துகிட்டு இருக்கு. சந்தோஷப்படுவீங்களா? பயம் வருமான்னு கேட்டா பயம்தான் வரும், சந்தோஷம் வராது. இந்த மாதிரி ஒரு பணம் வந்து அப்படி விழுந்துகிட்டு இருந்துச்சுன்னா பயம் வரும். யாரு என்ன ஒரு பெரிய விஷயம் நமக்கு நல்லதே நடந்தாலும் கூட அதிசயத்தக்க விதமாய் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன், அது எனக்கு பயத்தை கொண்டு வருகிறது. உண்மைதான். யோனா அப்படின்னு ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். அந்த யோனா தீர்க்கதரிசி கர்த்தரை விட்டு வேறு பக்கம் அப்படி படகுல ஏறி ஓடிக்கொண்டு இருக்கிறார். படகுல இருக்கிறவங்க கேட்கிறாங்க, இந்த படகு அமிழக்கூடிய சூழ்நிலை வருகிறது எதுக்குப்பா அப்படின்னா, அது காரணம் நான் தாங்கிறார். என்ன சொல்றீங்க? ஆமா, நான் தான் காரணம். என்னைய தூக்கி வெளியில தூக்கி போட்டுட்டீங்கன்னா படகு அமைதியாயிரும். இவங்க நம்பல, இவன் ஏதோ பைத்தியக்காரத்தனமா உளறி கொண்டிருக்கிறான் போல் இருக்கு அப்படின்னு இவங்க இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க தூக்கி போட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு பயம் இருக்கு, இப்படி ஒருத்தனை தூக்கி போட்டு அவன் ரத்தப்பழி நம்ம மேல விழுந்துட்டா என்ன பண்றது? இவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கடைசியில அவன் எதுக்கு வீணா கஷ்டப்படுறீங்க, நான் தான் தேவனுக்கு விரோதமா பாவம் செஞ்சேன், என்னை தூக்கி அப்படி கடல்ல போட்டுருங்க அப்படின்னோடனே கடைசியில வேற வழியே இல்லாம அவனை தூக்கி கொண்டு போய் கடல்ல போட்ட உடனே அடுத்த நிமிஷம் அப்படியே கடல் என்பது ஒரு அமர்ந்த தண்ணீரை போல மாறிடுச்சு. அங்கு இருந்தவர்களுக்கெல்லாம் பயம் உண்டாயிற்று என்று வசனம் சொல்லுகிறது. ஏன் பயம் உண்டாயிற்று? அமைதி ஆயிருச்சு, சந்தோஷம் தானே வர வேண்டும், மகிழ்ச்சி தானே வர வேண்டும். ஆனா அங்கு மகிழ்ச்சி வரல, பயம் வந்தது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தில் நம்மை விட வேறு ஒன்று. முதல்ல அந்த எண்ணத்துக்கு தான் அந்த படகுல இருக்கிறவங்க வந்தாங்க. உண்மையிலே தேவன் ஒருவர் இருக்கிறாரு போல் இருக்கு, உண்மையிலே நம்மளுடைய கட்டுப்பாடுக்கு மேலாக ஒருவர் நம்மை இயக்கி கொண்டு இருக்கிறார். இதுவரைக்கும் நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போயிட்டு இருந்தேன், வந்துகிட்டு இருந்தேன், தேவனை பற்றிய கவலை இல்லாமல் திரிந்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை, மேலே ஒருவர் இருக்கிறார் என்கிற அந்த உணர்வு நமக்கு பயத்தை கொண்டு வருகிறது. நான் அதிசயத்தக்க விதமாய் படைக்கப்பட்டிருக்கிறேன். மனிதனுடைய படைப்பு அதிசயத்தக்க விதமானது. நம்மளுடைய படைப்புல ஏதாவது ஒண்ணு தேவையில்லாம இருக்கு, அல்லது மோசமா இருக்கு, அல்லது வீணாக இருக்கு, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லவே முடியாது. நான் அடிக்கடி யோசிப்பதுண்டு, இந்த வலி மட்டும் இல்லாவிட்டால் எவ்வளவு நல்லா இருக்கும். திடீர்னு பார்த்தா நடக்கும்போது ஒரு சின்ன அப்படியே கால் தடுக்கி விட்டுச்சுன்னு சொன்னா உயிர் போக வலிக்கிறது. எல்லாவற்றுக்கும் வலி எடுக்கிறது. ஆண்டவரே, நீங்க மட்டும் வலி இல்லாமல் எங்களை படைத்திருந்தால் எப்படி இருக்கும்? ஆண்டவர் சொல்ல, செத்துருப்ப நீ. நைட்டு தூங்கும் போது ஒரு எலி வந்து காலை கடிச்சுக்கிட்டு இருந்தா கூட உனக்கு தெரியாது. எலி குடும்பங்கள் நம்மை சாப்பிட்டு விட்டு போயிடும், ஈஸியா வேலை முடிஞ்சு. ஆண்டவர் நமக்கு எது தேவையோ எல்லாவற்றையும் நேர்த்தியாய் படைத்திருக்கிறார். அவ்வளவு தூரம் இதையெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு என்ன வரணும்? பயம் வரணுமா வரக்கூடாதா? பயம் வரணும். அந்த பயம் எங்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் என்னை படைத்தவரை நோக்கி நான் பார்க்க வேண்டும். அவரை நோக்கி தான் பார்த்தார். முதல்ல நான் அதிசயத்தக்க விதமாய் பயப்படத்தக்கதாக நான் படைக்கப்பட்டிருக்கிறதுனாலே உம்மை துதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அடுத்து அவர் பாருங்க எதை மென்ஷன் பண்றாரு பாருங்க, சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினஞ்சு, நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் ஒரு புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. நம்ம இருக்கக்கூடிய அந்த ஒரு செல்லுல வந்து பலவிதமான ப்ரோக்ராம்ஸை தேவன் எழுதி வச்சிருக்கிறார். நான் இப்படி யோசிச்சேன், ஒரு கழுதையினுடைய ஒரு செல்லை எடுத்து பார்த்தா அது ஒரு செல் அப்படியே கருவாய் உருவாகும் போது அதுல என்ன எழுதியிருப்பாரு? இப்படித்தான் உன் மூக்கு வரணும், இப்படித்தான் உன் வாய் வரணும், இப்படித்தான் கால் வரணும், நீ இந்த இடத்துல வளரணும், பின்னாடி எவனாவது உன்னைய தொட்டா உதைக்கணும், இப்படி எல்லாம் உள்ள என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? அந்த ஒரு செல்லுக்குள்ள எழுதி வச்சிட்டார். ஒரு மனுஷன் பிறக்கும் பொழுது அந்த கருவுக்குள்ள அப்படியே நீங்கள் நானும் கண்ணால கூட பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப்ல தான் பார்க்க முடியும். அந்த செல்லுக்குள்ள ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. அந்த ப்ரோக்ராம்ல என்ன எழுதி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வளர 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 இங்க எலும்பு உருவாகணும், இங்க கண்ணு உருவாகணும், இங்க மூக்கு உருவாகணும், இங்க இதயம் உருவாக வேண்டும். இது எல்லாம் ப்ரோக்ராமா இருக்கு. அதெல்லாம் நேர்த்தியாய் வருகிறது. எந்த அளவுக்கு தேவன் நம்மை நேர்த்தியாய் படைச்சிருந்தா இப்படி நாம ஒரு அற்புதமான ஒரு உயிரினமாக, ஒரு மகுடம் சூட்டப்பட்டவராக நாம் இருக்கிறோம். எனக்கு அன்பானவர்கள், இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நாம் பயப்பட வேண்டும், கர்த்தருக்கு அஞ்சி நடக்க வேண்டும். உங்க வாழ்க்கையை நீங்க வீணடிச்சிடாதீங்க. உங்களுக்கு பயம் வர வேண்டும், விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதீங்க. தேவன் என்னிடத்துல சொல்லுகிறது ஒன்னே ஒண்ணுதான், உன்னை படைத்தவரை அறிகிற அறிவு. இப்ப இந்த உலகத்துக்கு நாம வந்துட்டோம், அதற்கு நீங்கள் நானும் ஒண்ணும் செய்யல. இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு நீங்க எதுவும் செய்யல. இனி ஒரு உலகத்தை தேவன் வைத்திருக்கிறார். அந்த உலகத்துக்கு நீங்க போகணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் நானும் எதுவும் செய்யவில்லை. ஆனால் இனி ஒரு உலகம் இருக்கிறது, அதற்கு எதுவுமே செய்யாம திடீர்னு அங்க போய் பிறக்க மாட்டோம். இங்க நீங்க என்ன செய்யறீங்களோ, நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ, உங்களை இன்னொரு உலகத்திற்கு தேவன் நாடு கடத்த போறாரு, வேற ஒரு இடத்துல போய் வைக்க போறாரு. நீங்க இங்கிருந்து அமெரிக்கா போகணும், கனடா போகணும்னா அப்படின்னு நீங்களா போயிட முடியாது. நீங்க பாஸ்போர்ட் வாங்கணும், விசா எடுக்கணும், வேலை செய்யணும், பணம் இருக்க வேண்டும், இவ்வளவையும் நீங்க செய்யணும். ஆண்டவர் பரலோகமாகிய ஒரு உலகத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. அதுக்கு போகணும்னா நீங்க தான் முடிவெடுக்கணும். அப்ப பிறப்பு என்று சொல்லும் பொழுது நமக்கு ஞாபகத்துல வருது, இந்த உலகத்துல நான் எப்படியோ பிறந்துட்டேன், ஆனால் இனி ஒரு உலகத்துல நான் போகணும்னு சொன்னா அது என் தகப்பனுடைய கையில் இல்லை, வேறு உறவினர்களுடைய கையில் இல்லை, என் கரங்களில் இருக்கிறது, என் கையில தான் இருக்கு. எனக்கு அன்பானவர்களே, இந்த வேளையில நாம் இதை மாத்திரம் சீர்தூக்கி பார்க்கலாம். நான் பிறந்திருக்கிறேன், மறுபடியும் பிறந்திருக்கிறேன். நான் தாயின் தகப்பன்மாரும் எனக்கு பிறப்பை கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் இப்பொழுது தேவன் மறுபடியும் நீ பிறக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு பிறந்த நாளும் நமக்கு இதை ஞாபகப்படுத்தட்டும். நான் இந்த உலகத்துல பிறந்துட்டேன், அதுக்காக நான் எதுவும் செய்யலை, ஆனால் நான் மறுபடியும் பிறக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? ஒன்னே ஒண்ணுதான். நம்மை படைத்தவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்தை பார்க்கிறார். மகனே, நான் படைக்கப்பட்ட போது நீ அப்படி இல்லை, நீ பாவத்திலே விழுந்திருக்கிறாய். அப்ப நானே உன்னை ரட்சிக்க கிறிஸ்துவாக, மேசியாவாக இந்த உலகத்திற்கு வருகிறேன். நான் உன்னை ரட்சிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். என்னால் உன்னை ரட்சிக்க முடியும். நீ அதை நம்புகிறாயான்னு கேட்கிறார். எப்பொழுது ஒரு நபர் தான் பாவத்தில் இருக்கிறேன், நான் இந்த உலகத்துல ஆதியில படைக்கப்பட்ட விதமா இல்லை, என்னுடைய வாழ்க்கையில தப்பு இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது எப்போது எப்போ ஒருத்தர் உணர்கிறாரோ அந்த நிமிஷம் அவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறார். கிறிஸ்துவினிடத்தில் மீட்பு இருக்கிறது, கிறிஸ்துவினிடத்தில் மன்னிப்பு இருக்கிறது, கிறிஸ்துவினிடத்துல மாத்திரமே மன்னிப்புகள் உண்டு. அவர் சொல்லுகிறார் யோவான் பதினான்கு ஆறுல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஐ ஆம் த வே என்று சொல்லுகிறார். பல வழிகள் இருந்தால் அப்படி சொல்லி இருக்கவே முடியாது. யார் இதை சொல்ல முடியும்? நம்மை படைத்த தேவன் மாத்திரம்தான் அப்படி சொல்ல முடியும். ஒரே ஒரு வழி மாத்திரம்தான் நீங்கள் அந்த உலகத்தை அடைவதற்கு, பரலோகத்தை அடைவதற்கு, தேவனை அடைவதற்கு. ஒன்லி ஒன் வே. அது வழி என்று நீங்கள் பார்க்கிறீங்க, ஆனால் வசனம் சொல்லுகிறது அந்த கிறிஸ்துவே அந்த வழி என்று சொல்லுகிறது. நீங்கள் இருந்த இடத்திலும் சரி, வீட்லையும் சரி, எந்த இடத்துல வேண்டுமானாலும் இருந்து கொண்டு உங்களை பார்த்து கொண்டிருக்கிற தேவனை நோக்கி நீங்கள் ஜெபிக்க முடியும். ஆண்டவரே, பரலோகம் செல்லுவதற்கு நீங்கள் மாத்திரமே வழி என்று நான் கேள்விப்பட்டேன், அது உண்மை. ஏன்னா என் வாழ்க்கையில பாவம் இருக்கிறது, இதிலிருந்து எனக்கு மன்னிப்பை கொடுங்க, நீங்க மாத்திரம்தான் எங்களை ரட்சிக்க முடியும். இந்த அறிவு, இந்த உணர்வு தான் உங்களை மாற்றப் போகிறது, உங்களை மறுபடியும் பிறக்க செய்ய போகிறது. ஸோ பிறப்பு நமக்கு பெரிய நாம செய்யக்கூடிய சாதனை அல்ல, மறுபடியும் பிறக்கக்கூடிய அந்த பிறப்பு தான் உண்மையான சாதனை. அல்லாவிட்டால் நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்தாலும் அது தற்காலிக சந்தோஷம்தான், முழுக்க முழுக்க வேதனை. இனி வரும் உலகம் நமக்கு கிடைக்காது. எனக்கு அருமையானவர்களே, பிறப்பின் நாளிலே இந்த சத்தியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கர்த்தர் அடியனுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவனால் பிறப்பது உலகத்தை ஜெயிக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அதனால நாம் உலகத்தை ஜெயித்தவர்களாக, தேவன் நம்மை படைத்த நோக்கத்தை நிறைவேற்றினவர்களாக நாம் இந்த உலகத்தை விட்டு இனி வரக்கூடிய உலகத்திற்கு நாம் கடந்து போகலாம். இதுவரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பவில்லை அல்லது எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை என்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இருந்திருந்தால் தயவு செய்து அதை மாற்றிக்கொள்ளுங்கள். அல்லது பேருக்கு ஏதோ ஒரு தேவனை நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன் என்று இருந்தால் அதையும் மாற்றிக்கொள்ளுங்கள். நம்மை படைக்க அந்த படைப்பு அல்லது என்னுடைய சரீரத்தை பார்க்கும் பொழுதே அது அதிசயமாக மாத்திரமல்ல, பயப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குகிறது. அதனால நாம பயந்து பணிந்து குனிந்து நம்மை படைத்த தேவனை நோக்கி நம்முடைய மனதை திருப்புவோம். அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம்.